ஸ்டாலின் தலைமையிலான விடிய அரசு ஆட்சியில் இருந்தால் தமிழகம் சீரழிந்து விடும் என முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் குற்றம் சாட்டியுள்ளார். சென்னை ராயபுரம் பகுதியில் அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் தலைமையில் கழக அமைப்பு செயலாளர் ராயபுரம் மனோ உள்ளிட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட அதிமுகவினர் பதாகைகள் ஏந்தி மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் விடியா திமுக அரசை கண்டித்து கோஷமிட்டனர். இதனைத் தொடர்ந்து பேசிய முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார், மூன்று ஆண்டுகளாக நடைபெறும் போதைப்பொருள் விற்பனையை கண்டுகொள்ளாமல் இருக்கும் ஸ்டாலின் தலைமையிலான விடியா அரசு இதற்கு மேலும் ஆட்சியில் இருந்தால் தமிழகம் சீரழிந்து விடும் என குற்றம் சாட்டினார்.
காட்டணும். அது இந்த ஆளும் விடாத அரசு என்ன பண்ணுது, இப்போ வந்து ஏதோ கும்பகர்ண தூக்கத்தில் இருந்துட்டு கொஞ்சம் முழிச்சு பார்த்துருக்கு. ஐயோ நான் பெருசாக தீப்பத்தி எரியுதுடா, ஏதோ போய் கொஞ்சமாக அதுவும் இரும்புக்காரன் கொண்டு பண்ணல, ஃபேமா சொல்லல, ஒழிச்சே ஆகணும். எக்காரணம் கொண்டு வந்து இது வந்து எந்த வகையிலும் சரி, இதுக்கு யார் துணைனாலும் சரி உள்ள தூக்கி போடுங்க அப்படின்னு ஸ்டாலினால் சொல்ல முடியுமா? இதுவரையில் வாய் திறக்கலையே, இதுவரையில் வாய் திறக்கல. கும்பகர்ண தூக்கத்துலேருந்து சரி பிடிங்க. இப்போ கண் துடைப்புக்காக என்ன பண்ணுறாங்க, அங்கங்கே பிடிச்சி நாங்களும் வேலை செய்கிறன்ற மாதிரி காட்டிக்கிறாங்க. அப்போ அப்போ மூணு வருஷமாக பெரிய அளவில் நடந்துட்டு தான் இருக்குது. அதனால் எங்களால் முடிய இயன்றவரில் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தி ஒரு ஜனநாயக ரீதியான அந்த ஆர்ப்பாட்டங்கள் பண்ணிவிட்டு அப்படியாவது இந்த செவிடனுக்கு சங்கு ஊதியாவது வைப்போம்.